நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த நாற்பத்தைந்து வருடங்களா கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த பிரபல பாடகியான சித்ராமாவை கொண்டாடுற வகையில Chinnakuyil Chitra Hits Round நடக்குது. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதம் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல இருந்து சில பிளாஸோட பாடுற போட்டியாளர்கள் எல்லாருமே டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டு இந்த ஷோ விட்டு எலிமினேட் செய்யப்படுவாங்க. அந்த வகையில ஏற்கனவே நிறைய முறை Elimination இல்லைன்னு சொன்ன காரணத்தினால இந்த வாரம் கண்டிப்பா யாரையாவது எலிமினேட் செய்யப்படுவாங்கன்னு எதிர்பார்த்த நிலைமையில இந்த வாரம் Chinnakuyil Chitra ஹிட்ஸ் ரவுண்டுக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த சித்ரா அம்மா, நான் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட ஷோல இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே எனக்காக ஸ்பெஷலா பாடியிருக்காங்க. அதனால இந்த வாரம் Elimination வேணான்னு ரிக்வெஸ்ட் பண்ண இதுல இருந்த நடுவர்கள் எல்லாருமே பேசி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் Elimination வேணான்னு முடிவு செஞ்சு அறிவித்திருந்தாங்க. இதன் காரணமா அடுத்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இந்த வாரம் இருந்த பன்னிரண்டு திறமையான போட்டியாளர்களுமே அப்படியே போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.